மரம் மட்டுமே மனித குலத்தை காக்கும் என தலைவர் வ செல்வகுமார் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் பொத்தூர் கிராமத்தில் தமிழ்நாடு வனத்துறை மற்றும் ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கம் இணைந்து நடத்தும் சர்வதேச பல்லுயிர் பெருக்க தினம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் பணப்பலன் தரும் மற்றும் மனிதர்களுக்கு ஆக்சிஜன் தரும் மரம் நடும் விழா நடைபெற்றது. இதில் ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்க தலைவர் வ செல்வகுமார் மற்றும் வனத்துறை அதிகாரி மாரியப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் தலைவர் வ செல்வகுமார் மற்றும் வனத்துறை அதிகாரி முனைவர் மாரியப்பன் பேசும்போது, முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் மற்றும் நடிகர் விவேக் ஆகியோர் பொதுமக்களிடம் மரம் வளர்ப்பதற்கான அவசியத்தை தொடர்ந்து முன்னெடுத்து வந்ததாகவும், அவர்கள் வகுத்து தந்த பாதையில் நாம் அதனை பின்பற்ற வேண்டும். இயற்கையை பாதுகாக்க மரம் மட்டுமே மனித உயிர் பாதுகாப்பு, அவற்றை நாம் பின்பற்ற வேண்டும். மரம் வளர்ப்போம், மழையை வரவேற்போம். ஒவ்வொரு உயிருக்கும் ஆக்சிஜன் இன்றியமையாதது. அந்த ஆக்சிஜனை தருவது மரங்கள் மட்டுமே என்றார். மேலும் ஒரு மரம் வளர்ப்பது ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்வதற்கு சமமாகும் என்று தெரிவித்தார். இது தனி மனிதனால் முடியாத காரியம். ஆகவே சமூக நல இயக்கங்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் அரசுடன் இணைந்து மரம் வளர்த்தால்தான் இந்த பூமியை நாம் காப்பாற்ற முடியும். அதனால் அனைத்து மனிதர்களும் இயற்கையை விட்டு செயற்கை நோக்கி சென்று கொண்டிருக்கும் சூழலில், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகள் இறந்துள்ளனர். எனவே நாம் ஒன்றிணைந்து இயற்கையை நோக்கி பயணிக்க வேண்டும் என தெரிவித்தனர். மரம் வளர்ப்போம், மனித உயிர்களை காப்போம், முக்கிய வளங்களை பாதுகாப்போம் என உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மேலும் தமிழக முதல்வர் அவர்கள் மரம் வளர்ப்பது குறித்து விழிப்புணர்வு எடுத்துக் கொண்டு வருகிறார். வனத்துறையும் மரம் வளர்க்க தேவையான அனைத்து உதவிகளை செய்து வருகிறது. இதை நாம் பயன்படுத்தி மரம் வளர்க்க முன்வர வேண்டும், மற்றவர்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என கூறினார்.
சர்வதேச பல்லுயிர் பெருக்க தினம் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வனத்துறை மற்றும் ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கம் கோயம்பேடு வணிக வளாகம் இரண்டும் இணைந்து இன்றைக்கு மரக்கன்று நடும் விழாவை நடத்தி முடித்திருக்கிறோம். இந்த மர நடும் விழாவில் முந்நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டிருக்கிறோம். இதில் மக்களுக்கு பயன் தரும் பலா உள்ளிட்ட பழ வகைகளும், பண பயன் தரக்கூடிய சந்தனம், தேக்கு போன்ற மரங்களையும் இதில் நட்டுள்ளோம்.
குறிப்பாக இன்றைக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை இது வந்து உலகம் முழுக்க இன்றைக்கு நிலவி வருகிறது. ஆக்சிஜன் வந்து மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஆக்சிஜன் இங்கே வந்து ரொம்ப தட்டுப்பாடில் இருக்குது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா சில பேர் உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் பற்றாக்குறையில் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் இறந்து போச்சுன்னுலாம் நம்ம நியூஸில் பார்த்துருக்கோம். அப்போ ஆக்சிஜன் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவையான ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஆக்சிஜன் எதுலேருந்து இது ஆகுதுன்னா மரத்துலேருந்து தான் இந்த ஆக்சிஜன் நம்மளுக்கு நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ இந்த ஆக்சிஜனு கிடைக்குதுன்னா மரத்து மூலியமாக தான். ஒரு மரத்தை நம்ம வெட்டணும்னா பத்து மரம் வைக்கணும். அப்போ தான் இந்த மர மரத்தை வளர்த்தா தான் ம ம மழையை பெற முடியும் நம்மளால். அப்போ ஆக்சிஜனும் நம்மளுக்கு முக்கியமாக இருக்குது, மழை தண்ணீரும் முக்கியமாக இருக்குது. மழை வேண்டும். மழை பற்றாக்குறைனா தான் இன்றைக்கி விவசாயிகளுக்கும் சரியாக பயிர் பண்ண முடியாமல் ஒரு நிலையும் இருக்குது. அப்போ மரம் வளர்த்தா தான் நாட்டில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை தரம், உடல் நலம் எல்லாமே பேணி காக்கணும்னா மரங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் நாங்கள் ஜெய்பீம் சங்கம் இதை ஒரு முன்மாதிரியாக எடுத்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை தொடங்கியிருக்கோம். இது பல ம இடங்களில், பல மாவட்டங்களில், பல ஊர்களில் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தலான்னு நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம். அதுக்கு வனத்துறை வந்து எங்களுக்கு முழு சப்போர்ட் இருக்குது. தமிழ்நாடு வனத்துறை வந்து எங்களுக்கு முழு ஆதரவு கொடுத்து இந்த மரக்கன்றுகளை எங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. இதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து வழிகாட்டு வழிகாட்டியாக இருக்கிற வனத்துறையுடைய அதிகாரி அண்ணன் மாரியப்பன் அவர்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருந்தார். அவருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் பல விஷயங்களை இந்த மாதிரி விழிப்புணர்வு விஷயங்களை நடத்தி வராரு. இன்றைக்கி வந்து எங்கள் கூட வந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடங்கி வச்சிருக்கிறாரு. அதனால் அண்ணனுக்கு மீண்டும் நாங்கள் நன்றி தெரிவித்துக்கிறோம். இந்த மரம் நடு நடுக்க நடுவிழாவை நாங்கள் அனைத்து பகுதிகளுக்கு எடுத்து செல்வோன்றதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
முடியுமா?
ம்
தனிநபர் ஒரு அமைப்போ ஒரு சங்கமோ நடத்தினா இது வந்து விழிப்புணர்வு கொண்டு வர முடியுமா?
ஆமாம் ஆமாம் ம் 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 ம்
அரசு என்ன மாதிரி ஒரு நடவடிக்கை இதுக்கு எடுக்கணும்? முகம் தெரியுமா?
இது மரக்கன்றுகளை வந்து அரசு வந்து தமிழ்நாடு வனத்துறை வந்து நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டு வருது. மரக்கன்றுகளை ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறவங்களும் ஒரு மரக்கன்று நட்டாவே இன்றைக்கி நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும். ஆனால் அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இல்லை. மரத்தை நம்ம வெட்டுறோமா கட்டி அதுக்காக ஒரு மரத்தை வைக்கணுன்ற அந்த அறிவு வந்து மக்கள்கிட்ட இல்லாமல் இருக்குது. அதுக்கு தான் வனத்துறை வந்து என்னென்னா ஃப்ரீயாகவே கொடுத்துக்குது. இப்போ ச தேக்கு, சந்தனம் போன்ற மரங்கள்லாம் நம்ம வெளியே வாங்கினோன்னா ஒரு மரம் ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும் அதனுடைய விலை மதிப்பு இருக்குது. ஆனால் வனத்துறை பார்த்திங்கன்னா இந்த மரத்தை மரக்கன்றுகளை வளர்த்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா மரத்தை வளர்க்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இது இந்த விஷயத்தை செஞ்சுருக்காங்க. அதனால் இப்போ நூ முந்நூற்றம்பதுக்கான மேற்பட்ட மரங்களை எங்களுக்கு கொடுத்துருக்கு. இது அரசு மட்டும் இதை செய்யக்கூடாது, ஒவ்வொரு ம மனித தனி மனிதனே செய்யணும், இல்லை இயக்கங்கள் செய்யணும், க முன்னெடுக்கணும் இதை. இப்போ நடிகர் விவேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமான நிறைய விழிப்புணர்வு ஏற்பத நிறைய மரங்கள்லாம் நட்டிருக்கிறாரு. ஐயா அப்துல் கலாம் கூட இது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறாரு. ஏன்னா மரக்கன்றுகள் நிறைய இதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. இன்றைக்கி சில தன்னார்வ நிறுவனங்களும் பண்ணிகிட்டு இருக்காங்க, பண்ணாமல் இல்லை. இது அதிகப்படியான இதோட விழிப்புணர்வு மக்கள்கிட்ட போய் சேரணும். நிறைய இயக்கங்களும் பண்ணுது.
அரசியல் கட்சிகள் பண்ணலாம், இயக்கங்கள் பண்ணலாம், அமைப்புகள் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். ஏன்னா இது எல்லாருக்கும் முக்கியமானது. இது வேற ஒருத்தருக்காக செல்வகுமாருக்கோ இல்லை உணர்த்திற்கோ தேவைப்படுறதுக்கு விஷயம் கிடையாது. ஒவ்வொரு இந்த நாட்டில் இருக்கிற இந்த மான இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஆக்சிஜன் தேவைப்படுது. அதனால தான் பல்லுயிர் பெருக்கு தினம், பல்லுயிரை பல உயிர்களை பெருக்கணும் அப்படின்றது தான் இதனுடைய முக்கியமான இந்த சர்வதேச ப பல்லுயிர் பெருக்க தினம். அதனால் மரங்கள் நடணும், அதுக்கு ஒவ்வொரு மனிதனும் விழிப்புணர்வு பெறணும். மரங்கள் வந்து அவசியமானது, ஒவ்வொரு மனுஷனுக்கும் மரங்கள் அவசியமானது. ஏன்னா மரங்கள் இருந்தால் தான், அதிகமான மரங்கள் இருந்தால் தான் மழைகள் பெய்யும். இப்போ மழை தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது, செய்ய வெயில் சீசனில் மழை பற்றாக்குறை இருக்குது. அப்போ என்னென்னா மரங்கள் இல்லாத தான் மழை பற்றாக்குறை இருக்குது. அப்போ அதிகமான மரங்களை நம்ம வளர்த்தா மழைகளும் ஈஸியாக பெறும். அதுதான் ம மரம் வளர்ப்பு மழை பெறும் தான் அதோடைய இதுவே இருக்குது, வனத்துறையுடைய வாசகமே அது இருக்குது. அதனால் ஒவ்வொரு தனி மனிதனும் மரம் மரம் வளர்க்கணுன்ற எண்ணத்தை அவங்களுக்கு உருவாக்கணும். இது சம்மந்தம் அரசாங்கம் பல விழிப்புணர்வுகளை தருது. இது இங்கே எங்களுக்கு வந்து இது முதல் முதல் முயற்சியாக இந்த நாங்கள் இதை எடுத்திருக்கோம். எங்கள் சங்கத்தின் சார்பில் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் எடுத்திருக்கோம். இது பல பகுதியில் நாங்கள் எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கோம். மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாகவும் நாங்கள் இதை எடுத்துகிட்டு போவோம். இது பல பகுதிகளை இந்த நிகழ்ச்சியை கொண்டு போய் மரம் வளர்க்குற நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து நான் அதை செய்வோன்ற இந்த மூலம் தெரிவித்துக்கொள்ள. நன்றி, வணக்கம். வா செல்வகுமார், ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கத்தினுடைய தலைவர்.
வணக்கம். இன்று ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. அதாவது ஒரு மரம் நட்டா ஒரு லட்சம் பேத்துக்கு அன்னதானம் செய்வதற்கு சமம்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, மனிதன் வந்து சாப்பிட்ற பொருள் அல்ல, இந்த மரங்கள் வந்து பல்லுயிர் வளங்களை பாதுகாக்கக்கூடியதுனால ஒரு லட்சம் ஒரு மரம் நட்டா ஒரு ஒன்றரை பத்து ஒரு லட்சம் பேத்துக்கு அன்னதானம் செய்வதற்கு சமம்னு சொல்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாமே செயற்கையை நாடி தான் போயிட்டுருக்கோம். அன்றாட நம்ம தேவைகளை வந்து அறிவியல் உலகத்தில் இயங்கினாலும் நம்ம வந்து செயற்கையை தான் நாடி போயிட்டுருக்கோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இயற்கை வளங்களை பூரா அழிச்சிட்டோம், மனிதன் அழிச்சிட்டான். அதனால மீண்டும் அந்த பழைய நிலைமைக்கு வரணும்னா இயற்கை வளங்களை காப்பாற்றப்படணும். அதில் ஒரு முக்கிய நிகழ்வு தான் மரம். ஏன்னா எங்களோட தமிழ்நாடு வனத்துறையில் வந்து தமிழ்நாடு பசுமை இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த இயக்கத்து மூலியமா வந்து இந்த மாதிரி தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம், அரசியல் கட்சி அரசியல் கட்சி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அமைப்புகள்லாம் நாங்கள் வந்து மரக்கன்றுகளை கொடுத்து ஊக்குவிக்கிறோம். மரம் நடுங்க மரம் நடுங்க அப்படின்னு சொல்லி. அது வந்து நம்ம தமிழ மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து முப்பத்தி மூணு சதவீதம் பசுமை பரப்பு அதிகரிக்கணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அந்த நேரத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு நன்றியை தெரிவித்துங்கள். தமிழ்நாடு வனத்துறை சார்பாகவும் தெய்வீகம் உழைப்பாளர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் நம்மளுடைய அந்த முப்பத்தி மூணு சதவீதம் வந்து வனப்பரப்பை பெருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா இயக்கங்கள், சன் தன்னார்வ அமைப்புகள், மாணவர்கள், கல்லூரி, பள்ளி கல்லூரிலாம் வந்து மரக்கன்றுகள் கொடுத்து ஊக்குவிச்சிட்டு இருக்கோம். அதை வந்து நீங்கள் எல்லாமே முறையாக நீங்கள் பயன்படுத்தணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மரம் வச்சாவே நீங்கள் வந்து ஒரு மரம் வைக்கிறதுக்கான ஒரு அதுதான். ஏன்னா இந்த இந்த உலகத்தில் வந்து ஒரு முதல் குழந்தையை தத்து எடுக்கிற மாதிரி, ஒரு குழந்தையை எப்படி நம்ம வந்து தத்துக்கு எடுத்து காப்பாற்றப்படுறோமோ அந்த மாதிரி நம்ம இயற்கை வளங்களை வந்து பாதுகாத்தணும். அது முக்கியமாக மரங்கள் வந்து ரொம்ப முக்கியம்.
அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சுற்றுச்சூழல் வந்து காப்பாற்றப்படணும். ஒரு மனிதன் இயங்குறதே அறிவியல் உலகத்தை இயங்கிட்டு இருக்கோம். பஞ்சபூதங்கள் ஐந்துன்று சொல்கிற மாதிரி நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சு இயற்கை வளங்களையும் நம்ம காப்பாற்றப்படணும். ஆகவே நீங்கள் எல்லாம் வந்து இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு எங்களுடைய தமிழ்நாடு வனத்துறையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஜெய்பீம் உழைப்பாளர் சங்கம் சிறு செல்வகுமார் தலைவர் சிறு செல்வகுமார் என்று போன வாரத்தில் சொன்னார். உடனடியாக எங்களோட தமிழ்நாடு வனத்துறைக்கு வந்து மூ எடுத்து இன்றைக்கி முந்நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட நாட்டு மரங்கள், பழ மரங்கள், நிழல் தரும் மரங்கள் எல்லாம் நாங்கள் கொடுத்து உதவி இருக்கோம். இதே போல் நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா நாங்கள் வந்து தமிழ்நாடு வனத்துறை மூலமாக மரக்கன்றுகள் கொடுத்து உதவுறதுக்கும் நாங்கள் வந்து முன்மாதிரியாக இருப்போன்றதை தெரிவித்து மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்ற வாசகத்தை இயக்கி நான் இந்த என்னோட உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் முனைவர் மு மாரியப்பன், தமிழ்நாடு வனத்துறையில் தொழில்நுட்ப அதிகாரியாக இருக்கேன்.
இந்நிகழ்வில் கிராம மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.